ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Amu Wari யின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த பிரைஸ் என்ன பார்க்க போகிறோம், கார்த்திகை தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதோட மகிமை என்ன, எப்படி கொண்டாடலாம், எத்தனை விளக்குகள் வைக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். பெரியவங்க சொல்லுவாங்க, மாதங்களிலேயே சிறந்த மாதம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் ஏன் அவ்வளோ சிறப்பு வந்ததுனாக்கா, கார்த்திகை மாதமே ஒரு விளக்கின் மாதம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே தீபம் கண்டிப்பாக ஏற்றுவாங்க. அதுவும் நிலைவாசலில் விளக்கேற்றுவாங்க, அகல் விளக்கேற்றுவாங்க. சிலர் வந்துட்டு பித்தளை விளக்கு கூட ஏற்றுவாங்க. அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி விளக்கேற்றுவாங்க. அது மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாருமே கோலம் போட்டு விளக்கேற்றி நம்ம இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு பிள்ளையார் வச்சா ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. முழுமுதற்கடவுள் பிள்ளையார் நம்ம நினச்சிக்கணும் அந்த நாளில். அதே போல் நம்மளுக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு துளசி மாடம் இருந்தால் அங்கே வச்சு கூட நம்ம விளக்க பொறுத்தா கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதாவது கார்த்திகை மாதம் வந்துட்டு மிக விமரிசையாக மூன்று நாள் நம்ம கொண்டாடுவோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு பரணி தீபம் ஒரு அஞ்சு தீபம் வச்சா ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் திருத்து கார்த்திகை தீபம்னு சொல்லுவாங்க நாளைக்கு. அதாவது நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு இருபத்தைந்துலேருந்து ஐம்பத்தோரு விளக்கு வச்சா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்மளோட வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டு நம்ம இருபத்தி இருபத்தைந்துலேருந்து ஐம்பத்தோரு விளக்கு வைக்கணும். முடிஞ்சால் இன்னும் அதிகமாக வச்சாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. எத்தனை விளக்கு இருதோ அத்தனை செல்வம் செழிப்பு கிடைக்கும்னு ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மை கூடங்க. மூன்றாவது நாள் வந்துட்டு பஞ்சரத்ன தீபம்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கேயுமே எல்லா வீட்டிலும் அஞ்சு அஞ்சு தீபம் வைக்கணுங்க. குறிப்பாக வாசல் அஞ்சு தீபம் வைக்கலாம், நம்ம வந்துட்டு பூஜை அறையில் அஞ்சு தீபம் வைக்கலாம். அதே போல் சமையல் அறையில் கூட அஞ்சு தீபம் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் ஹால் ஹாலில் கூட சாமி எல்லாம் வச்சுருப்பாங்க. சில வீட்டுங்களில் எல்லா இடத்துலையும் சாமி வச்சுருப்பாங்க. நீங்கள் எங்கெல்லாம் சாமி வச்சுருக்கீங்க அங்கெல்லாம் அஞ்சு அஞ்சு தீபம் வச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க சோகம் எல்லாமே மறைஞ்சு சந்தோஷமாக மாற ஒரு தருணமாக இந்த விளக்காக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் எல்லாருமே முடிஞ்ச விளக்கு விள விளக்கு பொறுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் இன்றைக்கி யாரெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் வந்து பசு நெய் கொண்டு விளக்கு பொருத்தினா இன்னும் இன்னும் சிறந்தது. சில பேர் உப்பு தீபம் கூட செய்வ இதில் செலுத்துவாங்க. அது கூட செய்யலாம் செய்யலாம். அது கூட ரொம்ப நன்மையை தரும். கார்த்திகை மாதன்றது ஒரு மாதம் மட்டும் கிடையாதுங்க, ஒரு மங்கள ஒளியின் ஆரம்பம் கூட நம்ம சொல்லாங்க. இந்த மாதத்தில் சிறப்பாக நம்ம ஐயப்பனுக்கு பூஜை செய்வாங்க. எல்லாரும் மாலை மாலை போட்டுக்குவாங்க. ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டு சபரிமலைக்கும் சென்று வருவாங்க. அதே போல் ஜோதியெல்லாம் பார்ப்பாங்க. இது ஜோதி சுரூபமாக மாதமானு நம்ம சொல்லலாம். அதே போல் சிவபெருமானுக்கு கூட இது உகந்த மாதம் சொல்லலாம். அதே போல் நம்ம வெற்றிவேல் முருகனுக்கும் இது மிக மிக சிறந்த மாதங்க இந்த கார்த்திகை மாதம். நிறைய பேர் யோசிப்பாங்க, இந்த விளக்கு எதுக்காக நம்ம ஏற்றுறோம், அதோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம எல்லோருமே எல்லா மாதமும் நம்ம வைக்க முடியலனா கூட கார்த்திகை மாதம் ஒரு மாதம் நம்ம கண்டிப்பாக நிலைவாசலில் விளக்கு பொருத்துவாங்க. அந்த விள விளக்கு பொறுத்ததுனால நம்ம வாழ்க்கையில் இருக்க இருளை போக்கி ஒளியை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதங்க.
அதே போல் வந்துட்டு நம்ம விளக்கு வா நிலைவாசலில் பொறுத்துறீங்களா, நிலைவாசலில் தான் நம்ம குலதெய்வம் வசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம நிலைவாசலில் விளக்கு பொருத்துறோங்க. நம்ம நிறைய பேருக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட தினந்தோறுமே நம்ம நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம கும்பிட்டாவே நம்ம நம்ம குலதெய்வத்தை தொட்டு கும்பிட்ட பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போலங்க பெரியவங்க சொல்லுவாங்க, வாசலில் கும்ப தேவர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க கூட அங்கே தான் இருப்பாங்க சொல்லுவாங்கன்னுவாங்க, வீட்டில் இருப்பாங்க சொல்லுவாங்க. சில பேர் அவங்க தினமே விளக்கு பொருத்துவாங்க. பழைய காலத்தில் எங்கள் பாட்டியெல்லாம் தினமே விளக்கு பொருத்துவாங்க. அப்படி பொருத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்துட்டு பூஜை அறையிலையும் விளக்கு பொருத்துவாங்க, வாசல்லையும் விளக்கு பொருத்துவாங்க, ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் முடியும் ரெண்டு விளக்கு பொருத்தலாம். அப்படின்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு விளக்கு பொருத்தி வச்சா கூட ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த மாதத்தோட சிறப்புனா கார்த்திகை தீபம் வரும். அதே போல் ஐயப்பன் கூட தீபம் வச்சுப்பாங்க. ஐயப்ப சுவாமி கூட மகர ஜோதியெல்லாம் இருக்கும். பார்க்குற அனைவருக்குமே ரொம்ப நல்லது. அதே போல் யாருக்கெல்லாம் முடியுதோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு அகல் விளக்கு பொருத்தி வைங்க. ஒன்றோ இரண்டோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அவ்வளோ விளக்கு கண்டிப்பாக பொருத்துங்க. உலக மக்கள் அனைவருக்குமே சந்தோஷம், கௌரவம், நிம்மதி கிடைக்கணும்னு இந்த தருணத்தை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே எல்லா தெய்வத்துடைய அருளும் கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். தயவுசெய்து நீங்களும் ட்ரை ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சவங்க கண்டிப்பாக விளக்க பொருத்தி நீங்கள் வேண்டுங்க. அதே போல் இந்த மாதம் வந்துட்டு மகாலட்சுமியோட நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மாதம் கூட சொல்லலாங்க. நம்ம விளக்கு பொருத்தி பூஜை செய்யறதுனால மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா மகாலட்சுமி வந்துட்டு ல சக்தி ஸ்வரூபிணின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம மகாலட்சுமி வந்துட்டு இந்த ஒளியின் சொரூபிணி, சக்தி ஸ்வரூபிணின்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு பொறுத்தனால பரிபூரணமாக நம்மளுக்கு மகாலட்சுமி அருள் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோருமே இந்த கார்த்திகை மாதத்தை மிக சிறப்பாக விளக்கு விளக்கேற்றி கொண்டாடுவோம். அனைவருக்கும் கார்த்திகை மாத நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் பேரும் புகழுக்கும் பேரும் புகழும் அனைவருக்கும் உரியதாக ஆகட்டும்.